ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யே நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்து கொண்டிருக்கிறோம். எண்ணூற்றி பதினைந்தாவது நாமாவளி அனித்ய திருப்தா.
மூர்த்தா மூர்த்தா நித்யத்ருப்தா.
கடவுளுடைய சிறப்பு பண்பு என்ன? மற்ற உலக உயிர்களை விட உலக உயிர்களிடத்து இல்லாத, உலகத்தில் இல்லாத சிறப்பு பண்பு என்ன அப்படின்னா இந்த திருப்தி தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்பு சொல்கிறா, சிறப்பு பண்பு. திருப்திங்கிறது என்ன? அதை முதல்ல நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, புலன்களுக்கு ஏற்படுகிற ஆசையை நிறைவேற்றும் போது மனதுக்குள்ள தோன்றுகிற ஒரு பண்பு. எனக்கு சரியான பசி, அருமையான சாப்பாடு, அப்படி அருமையாக சாப்பாடு சாப்பிட்டு முடிஞ்சால் அதற்கு அப்புறம் அந்த பசி நோய் நீங்கிய பிறகு எனக்கு ஏற்படுகிற அந்த ஒரு விதமான உணர்வுக்கு திருப்தின்னு பேர். சாப்பாட்டில் தான் மனிதன் திருப்தி அடையும். சம்பளம் கொடுக்குறார், ஒரு முதலாளி சம்பளம் கொடுக்குறார். நம்ம செஞ்ச ஒரு வேலை நாம் எதிர்பார்த்தது, நாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாக ஒரு மடங்கு கொடுக்குறார், சம்பளம் கொடுக்குறார் அப்படின்னா அப்போ நம்ம மனதுக்கு வரக்கூடிய பண்புக்கு திருப்தின்னு பேர். நம்ம ஐநூறுரூவா எதிர்பார்த்தோம், அவர் வந்து அறநூறுரூவா கொடுத்தார், அப்ப சந்தோஷம். ஆனால் நம்ம ஐநூறுரூவா எதிர்பார்த்து அவர் நானூறுரூவா கொடுத்தாருன்னா கொஞ்சம் மனசுக்கு வருத்தமாக இருக்கும். அப்போ எதிர்பார்ப்பு அப்படிங்கிற ஒரு உணர்வுக்கு தீனி தான் திருப்தி. அந்த எதிர்பார்ப்பு அப்படியே நடந்துருத்து அப்படின்னு சொன்னால் அதுக்கு திருப்தி. அப்படி இல்லைன்னா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வருத்தம் உருவாகுது. அதான் அதை தான் திருப்தின்னு நம்ம சொல்றோம்.
செவி வழி செய்தியாக சிரார்த்தம்லாம் பண்ணுற பொழுது அவன் அந்த வார்த்தையை சொல்லுவா, திருப்தியத்தை அப்படின்னு மூன்று முறை சொல்ல சொல்லுவாள். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு தடவை சொல்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு, இரண்டு தடவை சொல்றதுக்கு, மூன்று தடவை சொன்னா அது மிகவும் உண்மையான சத்தியம் சத்தியம் புன சத்தியம் மார்க்கண்டேயர் சொல்றார். அப்ப திருப்தி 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 மூணு தடவை திருப்தியத்தா திருப்தியத்தா திருப்தியத்தான்னு சொல்ல சொல்லுவா. மூன்று தடவை சொல்றது. அப்படி எல்லோராலையும் நிறைவுற்றேன் என்று சொல்லுகிற அந்த பண்பு இருக்கோ இல்லையோ, அந்த பண்பு எல்லோருக்கும் வராது. காரணம் என்ன அப்படின்னா, எதிர்பார்ப்பு இருக்கும், அதனால வராது. தேவை இருக்கும், அதனால வராது. இன்னைக்கு இது போதும், நாளைக்கு மீண்டும் அதுவே தேவைப்படும். இன்னைக்கு சாப்பாடு திருப்தி தான், சந்தோஷம்தான். ஆனால் நாளைக்கு அதே அளவுக்கு இருக்கணுமோ இல்லையோ. அதனால அந்த நிறைவு பெறுகின்ற பண்பை திருப்தின்னு சொன்னார். நமக்கெல்லாம் வந்து அந்த திருப்திங்கிறது இறை குணம், இறையருளினாலே தோன்றினாலே அன்றி இயல்பாக தோன்றுவது கடினம்னு சொல்றோம். போரும் அப்படின்னு நம்ம சொல்றது, எனக்கு திருப்தி, சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படின்னு. அது சரி, திருப்தின்னா அதான் அர்த்தம். அது என்ன அனித்திய திருப்தா அப்படின்னா, நித்தியம்னா என்றும் உடைய மாறுதலற்ற, அனித்தியம் அப்படின்னா மாறிண்டே இருக்கக்கூடிய வஸ்து. அதில் அம்பாள் வந்து அல்ப வஸ்து. அந்த அல்ப வஸ்துவனால மிகுந்த சந்தோஷத்தை, திருப்தியை, தன்னிறைவை பெறக்கூடியவள் அம்பாள். சிவபெருமானுக்கு ஆசி தோஷின்னு பேர். விரைவிலே மகிழக்கூடியவர், எளிமையான பொருள்களிலே மிகுந்த ஆனந்தத்தை அடையக்கூடிய. ஒரு உதாரணம் பாருங்க, ஒரு சின்ன குழந்தை, ஒரு ஒரு வயசு குழந்தை, அதுக்கு சிரிக்கிறதுக்கெல்லாம் பெருசாக ஒன்றும் காரணம் தேவையில்லை. கிளுகிழுப்பை எப்படி ஆட்டினாலே போதும், அது பூர்ணமாக மகிழ்ச்சியாகி சந்தோஷமாக சிரிக்கும். ஆனால் பெரியவாளுக்கு அந்த திருப்தியை ஏற்படுத்த முடியாது. இப்போ இந்த அனித்திய திருப்திங்கிறது என்ன அப்படின்னா, அல்ப வஸ்துக்களாலே மிகுந்த சந்தோஷம். ஒரு விஷயம் பாருங்க, இந்த லோகம் முழுக்க அம்பாள் தான் இருக்கா, அவளே ஆனந்தத்துக்கு அடிப்படையா இருக்கா. அவளுக்கு ஒரு பொருள் கிடைக்காத பொருள்னு ஒன்று உண்டா? ஒன்று கிடையாது. பின்ன அவளுக்கு அவளால முடியாத காரியம்னு ஒன்று உண்டா? அதுவும் இல்லை. அப்புறம் அனித்திய திருப்தான்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பக்தர்கள் வந்து ரொம்ப தாயாருக்கும் குழந்தைக்கும் உண்டான ஒரு சந்தோஷம் என்னன்னு பாருங்க. மனைவி சமைச்சு அதில் கொஞ்சம் உப்பு கூட இருக்குது, இல்லை காரம் கூட இருக்குது, கொஞ்சம் கடுகடுன்னு பேசுகிறோம். என்ன சொன்னாலும் இந்த ஜென்மம், ஆனால் அதை வந்து தொலைக்காட்சியில் சொல்ல முடியாது, ஏதோ கோவத்தில் திட்டுறோம். யார? மனைவி. அதே சமயத்தில் பொண்ணு, அப்பாவுக்காக நான் சமைக்கிறேன் அப்படின்னு, கொஞ்சம் சின்ன வயசு, ஆ பிரமாதமாக அதுக்கு பேர் இருக்காது. அந்த குழந்தை அன்புனால சமைக்கிற பொழுது அதை வந்து அவ சந்தோஷமா ஏத்துண்டு வாழ்த்துறா. சின்ன குழந்தை அப்பாவுக்காக முயற்சி பண்ணி சமைச்சிருக்கா, சாதம் வச்சிருக்கா, ரசம் வச்சிருக்கா அப்படின்னா ஒரு பதினோரு வயசு பொண்ணு சமைச்சு அப்பாவுக்கு போடும்போது அந்த குழந்தை வந்து கவனமாக பார்த்து போடும்போது அதில் சில தவறுகள் இயல்பாக நிகழும். அப்போ இருந்தாலும் அந்த குறைவை நாம் குறைவாக எடுத்துக்கொள்வதில்லை, மிகுதியாக மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளுகிறோம். சின்ன குழந்தைகிட்ட பேசுவா, அது பேர் சொல்லி கூப்பிடும். பெரியவா தாத்தா வந்து அப்பாவை பேர் சொல்லி கூப்பிடுறான், தாத்தா தன்னோட பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடுறான். ஆனால் அந்த குழந்தை என்ன பண்ணும், அதை பார்த்து இருந்துட்டு அவள் அப்பாவை தாத்தா கூப்பிட்ற மாதிரி கூப்பிடும். அப்படி கூப்பிடுறதுங்கிறது மரியாதை குறைச்சல்னு யாரும் நினைக்கிறது இல்லை. சின்ன குழந்தைகள் கூப்பிட்டா மாறா அதை மகிழ்ச்சியாக எடுத்துக்கிறா. எப்படி கூப்பிட்றான் பாரு, தரையில் அடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லுவான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, சின்ன குழந்தைகள் செய்கிற தவறுகளை அதற்கு நெருங்கிய அன்பு கொண்டவர்கள் மகிழ்ச்சியோடு ஏற்பது போல அம்பாள் லோகத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வஸ்துக்களை எல்லாம் நாம கொண்டு போய் கொடுத்தா அதை பூஜையா ஏத்துண்டு அதுக்கு மிக உயர்ந்த பலனை தரக்கூடியவர் நமக்கு. அதனாலதான் அனித்திய திருப்தான்னு சொல்றோம். அம்பாளுடைய கருணையினாலதான் நாமெல்லாம் நாம கொடுக்கறதெல்லாம் பூஜையாகும். மொழிக்கும் நினைவுக்கும் எட்டாத நின் திருமூர்த்தி எந்தன் விழிக்கும் வினைக்கும் வெளி நின்றதால். ஆகமெல்லாம் ரொம்ப கடினமான விஷயங்களெல்லாம் சொல்றது. அப்படிலாம் இருந்தால் தான் அம்பாளுக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படின்லாம். ஆனால் அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பாரில் உன்னை சந்திப்பவர்க்கு எளிதாம் பிரம்மா விஷ்ணுவெல்லாம் காத்துட்டு இருக்கா தரிசனத்துக்கு. அந்த மாதிரி இந்த அனித்திய திருப்தா அப்படிங்கிறது என்னன்னா, நாம கொடுக்குற பொருள்ல அன்பு இருந்துன்னா போகிறோம். அது எந்த வஸ்துவா இருந்தாலும், மதிப்புடைய மதிப்பு இல்லாத வஸ்துவா இருந்தாலும் அந்த வஸ்துவை அம்பாள் ஏற்றுக்கொள்ளுகிறாள். அதனால மிக எளிமையாக, இதுக்கு என்ன முக்கியம் அப்படின்னா அந்த மனநிலை, அந்த அன்பு. அந்த அன்பு கொடுக்கும்போது தாழ்வான பொருளும் கூட உயர்வாக அம்பாள் திருப்தியா ஏத்துக்கிறாள். ஏன்னா அம்பாளுக்கெல்லாம் யாரு பூஜை பண்ண முடியும்? அவளுக்கு அவளுக்கு என்ன தேவை இருக்கு நாம கொடுக்குறது? எல்லாமே அவளா இருக்கா. அதனாலதான் அனித்திய திருப்தான். அதனால நம்மலாம் வந்து இந்த அனித்திய திருப்தா அப்படிங்கிற நாமாவளியை, அம்பாளுடைய கருணையை, உயர்வை, இயல்பை சொல்லக்கூடிய நாமாவளி இது. சின்ன சின்ன வஸ்துக்களை நம்ம கோயிலில் கொண்டு போய் கொஞ்சோண்டு சந்தனம், கொஞ்சம் குங்குமம், கொஞ்சம் மஞ்சப்பொடி, எதையோ பூ அபிஷேகத்தை பண்ணிவிட்டு ஒரு அரை மாட்டு பசும்பா பசும்பால் அது தலையில் ஊற்றிட்டு பிரமாதமாக நான் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறவாள்லாம் இருக்கா. அதை வந்து பெருமையாக இவா சொல்லுவாள். ஆனால் அம்பாளுக்கு அதெல்லாம் அனித்தியம். எந்த பொருளும் அம்பாளுக்கிட்ட இல்லாத பொருள் இல்லை. அதெல்லாம் வாங்கிட்டு அனுகிரகம் பண்ணுறான்னா அவளுடைய கருணையின் உயர்வை அது குறிக்கிறது. அது சரி, இந்த அனித்திய திருப்தாங்கிறதுல ஒரு செவி வழி செய்தி ஞாபகத்துக்கு வருது. அம்பாள்கிட்ட வந்து டெய்லி ஒருத்தன் வேண்டிப்பானா, வீட்டுக்கு வந்து ஒரு நாள் சாப்பிடு. அவன் அவன் அம்மா மாதிரியே அம்பாளை கருதி பேசிகிட்டே இருந்தான். திடீர்னு ஒரு நாளைக்கு அம்பாள் வந்துவிட்டாளாம். இப்படி வந்தோடனே இவன் என்ன பண்ணியிருக்கான், அங்கே ஓடுறான் அங்கே ஓடுறான், நான் நீ தான் கூப்பிட்டியேப்பா நான் வந்தேன் அப்படின்னாலாம் அம்பாள். அவனுக்கு மனசு சந்தோஷம் தாங்க முடியல. என்ன கொடுக்குறதுன்னு அம்பாள் முதல்லயே சொல்லிட்டு வரப்படாதா? ஆனால் அதையே கேட்குறான் அம்பாள்கிட்ட போய், முதல்லயே சொல்லிட்டு வரப்படாதா, நான் ஏதாவது ஏற்பாடு பண்ணியிருப்பேனோ இல்லையோ அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு பழையதுதான் இருக்குது, அது நான் சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு இருக்கும்போது வந்துட்டேன், பாதி தான் இருக்குது அப்படின்னா. அது வெங்காயத்தை கடிச்சிருந்தேன், இது கடிச்சது வேற, நான் என்ன பண்ணுவேன்னா அதெல்லாம் அதே குர்ரா நான் சாப்பிட்றேன் அப்படின்னா அம்பாள். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அன்பும் பக்தியும் இருக்கிற இடத்துல எளிமையான பொருளுக்கு திருப்திப்பட்டு உள்ள வர அம்பாள். நம்ம தான் செய்யறோம்னு நினை நினைக்கிறத விட அம்பாள் மேல இருக்கக்கூடிய அந்த அன்புக்காக அவ எல்லா பொருளையும் திருப்தி அடையிறா அப்படின்னு நம்ம சொல்றோம். நம் நலனுக்காக ஒரு தாய் போல். அந்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா இருக்குடா. அன்னைக்கு போய் பார்த்தா சன்னதி முழுக்க வெங்காயமா இருக்கான், வெறும் பழையதா இருக்கான். எப்படி இருக்கு கதை? அப்படி அந்த எளிமையான பொருள்களிலே கூட அம்பாள் திருப்தி அடைவாள். ஆனால் உள்ளம் அந்த அன்போடு அதை கொடுக்க வேண்டும். இந்த நாமாவளி சொன்னோம்னா நமக்கு செழிப்பு வரும். செழிப்புன்னு என்ன? குறைவற்ற செல்வம் வரும். அனித்திய திருப்தாங்கிற நாமாவளி சொன்னா குறைவற்ற செல்வங்கள் நம்மை வந்து அடையும். அதை அடைய பிரார்த்திப்போமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தர அபிவிருத்தி ரஸ்து.